வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாயிருக்கு. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை குறைந்தபட்சம் 2500லேருந்து அதிகபட்சம் 5000மும், வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 9000 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த சரியறதுக்கான வாய்ப்புகளை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 24 தங்கத்தோட விலையை பார்க்கறது முன்னாடி இதே போல் தங்கம் வெள்ளியோட விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 7767 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7767 இருக்கு. 8 கிராம் 62,136 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 62,136 இருக்கு. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2100லேருந்து அதிகபட்சம் 5150 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. 10 கிராம் 77,670 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 77,670 இருக்கு. 100 கிராமோட விலை 7,76,700 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,76,700 காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7120 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7120 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,960 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 56,960 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1900லேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து 4490 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. 10 கிராம் 71,200 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 71,200 நீடிக்குது. 100 கிராமோட விலை 7,12,000 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,12,000 ரூபாயா நீடிக்குது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பத்திரச்சந்தை சிறப்பாக உயர்வு பெற்றுள்ளது. இது மாதிரி அமெரிக்க பத்திரச்சந்தை சிறப்பாக செயல்பட்டு வர காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே மேலும் சரிய போகுது. இதே விலை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா நீங்க 18 கேரட்ல வாங்க முடியும். 18 கேரட் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 5825 ரூபாய் 50 பைசா வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 5826 இருக்கு. 8 கிராம் 46,604 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 46,604 இருக்கு. 8 கிராம் 41,000லேருந்து 43,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 10 கிராம் 58,225 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 58,255 காணப்படுது. 100 கிராமோட விலை 5,82,550 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 5,82,550 காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்கு சந்தை மீண்டும் அதனுடைய ஏற்றத்தை சந்தித்துள்ளது. 350 புள்ளிகள் உயர்ந்து இன்று 42,350 புள்ளிகள் என்று புதிய வரலாற்று உச்சத்தை சந்தித்துள்ளது. அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை சிறப்பான உயர்வையை சந்தித்து வருவதால் இதை சார்ந்து நமக்கு தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் கடுமையான சரிவை வரவிருக்கும் வாரத்தில் சந்திக்கப் போகிறது.